ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு குரு பிரசராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம குரு அதார பயிற்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த குரு அதிகாரம் எப்போது அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஒன்றரை மாத காலம் வந்து குரு வந்து அதிகாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து திருக்கணிதப்படி குரு அதிசார பயிற்சி இது வந்து ஒன் இயர்க்கு கிடையாது ஒன்றரை மாதம் மட்டும்தான் இந்த பலனு அதிசாரத்துல மிதுன ராசில இருந்து கடக ராசிக்கு வராரு இவ்வளவு நாளா வந்து உங்களுடைய ராசியில இருந்து ராசிலயே குரு இருந்தார் இப்ப ரெண்டாம் இடத்துக்கு வராரு ரெண்டாம் இடம் அப்படிங்கறது வந்து தனஸ்தானம் இந்த ரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை உங்களுக்கு பாக்குறாரு ரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கறாரு அஷ்டம ஸ்தானத்தை பார்க்கறாரு அதுக்கு அடுத்தது பத்தாம் இடத்தை பார்க்கறாருங்க எது நன்மையோ இல்லையோ தொழில பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த ஒன்றரை மாத காலகட்டத்துல திடீர்னு தொழில் நல்ல அபித்தி ஆகிறது இடத்துல இருந்து குரு ஆறாம் இடத்தை நல்ல வருமானம் வரும் அது மூலயமா கடன் ரீதியா இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் சால்வ் உண்டான வாய்ப்புகள் இருக்கு கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் இருந்து சால்வ் உண்டான அமைப்புகள்லாம் உறுதியாக இருக்கு நீங்க ஒரு நினைச்சிருப்பீங்க ஒரு விஷயங்கள் வாங்கியிருப்பீங்க இல்லை ஒரு விஷயத்தை கொடுத்திருப்பீங்க ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் பண்ணிருப்பீங்க அந்த கமிட்மெண்ட்ல இருந்தெல்லாம் உங்களை காப்பாத்துறது குரு தான் இந்த ஒன்றரை மாச காலத்துக்கு அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தை குரு பாக்குது இந்த ஒரு அஷ்டம காலத்தை பாக்குறது ஒன்றரை மாச காலகட்டம் வந்து எல்லா விஷயங்களையும் ஜாக்கிரதையா இருக்கணும் வண்டி வாகனங்களில் போகும்போது இந்த மாதிரி விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருங்க பொதுவா ரெண்டாம் இடத்துக்கு வரனால தனஸ்தானம் பொருளாதார உயர்வு உறுதியாக உண்டு இவ்வளவு நாளாக வந்து நீங்க எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் இந்த ஒன்றரை மாத காலத்தில் போகுது காசு பணம் வருமா இருந்து நிறைய பேருக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கும் அந்த எதிர்பார்ப்புகள் ஒன்றரை மாச காலகட்டத்தில் உங்களுக்கு வர வேண்டிய பணம் கட்டாயம் வந்தே தீரும் அதே மாதிரி ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன் ரீதியாக பிரச்சனைகள்ல சிக்கி தவிச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த டைம் ஒன்றரை மாத காலகட்டம் ஏதாவது ஒரு சோர்ஸ் வரும் அந்த சோர்ஸ் மூலிமா நீங்க வந்து கடனை இப்போதைக்கு டெம்பரரியா அடைச்சிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால அதனால வந்து கமிட்மெண்ட் யாருக்கும் கொடுக்காதீங்க அதே மாதிரி வண்டி வாகனங்கள்ல போகும்போது ஜாக்கிரதையா போங்க குரு உங்களுக்கு வந்து எங்க பாக்குறாருன்னா ஆறையும் பாக்குறாரு எட்டையும் பாக்குறாரு அப்ப வந்து வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமாக போங்க மருத்துவ செலவு இருக்கு திடீர்னு சர்ஜரி கண்டம் வரலாம் அதனால மருத்துவ செலவு தேவையில்லாத சர்ஜரி கண்டம் இதெல்லாம் இருக்கனால ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும் அதே மாதிரி பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்கு தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் தொழில் புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாமா தொழில் டெவலப் பண்ணுறதுக்கு கடன் கிடைக்குமானால் இந்த டைமில் கிடைக்கும் ஒன்றரை மாத காலம் வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறதுனால தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கடன் உறுதியாக உண்டு அதே நேரத்தில் வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறதுனால தொழிலில் நல்ல கவனம் செலுத்தணும் இது எதனால் வந்து தொழில் இப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புலப்பட்டுரும் பார்ட்னர்ஷிப் வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் பார்ட்னர்ஸ்குள்ளே வந்து பிரிஞ்சு போகிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது அதனால் அதில் வந்து நீங்கள் கவனமாக கேர்ஃபுல்லாக நடத்தணும் பொதுவாகவே மிதுன ராசிக்கு வந்து பத்தாம் பத்தாம் சனியும் இருக்கு குருவும் இப்ப அங்க பாக்குறதுனால தொழில் ரீதியா நல்ல கூர்மையா உங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸ் அதுல இருந்துச்சு அப்படின்னா நல்ல டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும் திடீர்னு எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து ஒரு நல்ல பணம் அப்படிங்கிறது கட்டாயம் உறுதியாக உண்டு அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டம் புதையல் லாற்று யோகம் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு பொதுவாகவே வந்து ஆறாம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால உத்தியோகத்தில் இருக்கிற திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது அதே மாதிரி வந்து நல்ல அமைப்புகள் இருக்கு நல்ல இன்கம் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால யாரை பற்றி யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க நீங்கள் பேச்சு வாக்கில் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தட்ட சொன்னிங்கன்னா அது வந்து உங்களுடைய பேச்சே உங்களுக்கு தப்பாயிரும் அதுக்கப்புறம் அதனால பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரியும் அதனால தேவையில்லாத வதந்திகள் வரது அல்லது தேவை தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சா இது பண்ணுற மாதிரி இருக்கும் இருக்கும் அதனால ரெண்டாம் இடத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்க்கறதுனால வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒருத்தரை பத்தி ஒருத்தர் கிட்ட ஒருத்தரை பத்தி ஒருத்தர் கிட்ட நீங்க சொல்லாம தவிர்க்கிறது நல்லது அவங்க ஒப்பீனியன் கேட்டா கூட எனக்கு ஐடியா இல்ல நாலேஜ் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே நழுவி நைஸா வந்துருங்க அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இன்கம் வரும் ஆனா ப்ரொமோஷன் வரும் ஆனா அதே நேரத்துல உங்க கூட இருக்கக்கூடிய எதிரிகள்னால பிரச்சனை உங்களுடைய வளர்ச்சியில பொறாமப்படுறவங்க உங்களை எப்படியாவது இறக்கி விடணுங்கிறதுக்காக நிறைய சூழ்ச்சிகள் பண்ணுவாங்க நீங்க அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பாக்குது அதாவது ஒருவர் கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டமா இது இருக்கனால அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது உங்க மேல தப்பு இருக்குதோ இல்லையோ ஆனா சண்டை போடுற இடத்துல நீங்க இருக்க கூடாது அவ்வளவுதான் யார் வேணா பிரச்சனை பண்ணட்டும் ஆனால் நீங்கள் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துக்கோங்க கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி ஒரு ஒன்றரை மாதத்துக்கு ரொம்ப அமைதியாக இருங்க இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களாகி கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து அப்படிங்கிற அளவுக்கு போகும் அதனால் அமைதியாக இருங்க முக்கியமாக பெண்கள் வந்து தன்னுடைய கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் அது அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால பெண்களுக்கு மாங்கல்யஸ்தானமாக இருக்கனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆறாம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கே சர்ஜரி கண்டமாகிறதுக்கோ அல்லது மருத்துவ செலவுக்கோ உறுதியாக இருக்கு அதனால கவனமாக இருங்க இதே மாதிரி வந்து தாயார் வழி சொத்துக்கள் வரதுக்குண்டான அமைப்புகள் சொத்து சேர்க்கை திடீர்னு வந்து வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியது ஒரு லோன் எடுத்து வாகனம் வாங்குறது ஒரு இடம் வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உறுதியாக இருக்கு புதுசா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா வெயிட் பண்ணுங்க இந்த காலகட்டம் வேண்டாம் இன்னும் வந்து ஒரு ஒன்றரை மாதம் கழிச்சு மறுபடியும் குரு அதிசாரம் வக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கே போவார் அந்த காலகட்டங்களில் நீங்கள் வாங்குங்க அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது பொதுவாகவே குரு வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளும் செய்வார் அதே நேரத்தில் வீட்டில் மட்டும் சுமூகமான உறவுகளை வளர்த்துக்கிறதுக்கும் பொறுமையாகவும் இருக்கிறதுக்கும் ட்ரை பண்ணுங்க இதுவே பெரிய பரிகாரமாக உங்களுக்கு மாறிடும் இதுக்கு அடுத்தது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல மார்க் எடுக்கிறது நல்ல ஞாபக திறனு நல்ல மோட்டிவேட் ஆகி தானாகவே படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உங்களுக்கு வந்துடும் பொதுவாகவே ரொம்ப ரொம்ப நல்ல டைம் நம்ம படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அதே மாதிரி வந்து காலேஜ் படிக்கக்கூடியவங்களுக்குலாம் பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடியது படித்து முடிச்சிட்டு எனக்கு உத்தியோகம் கிடைக்குமான இந்த டைம் குரு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது சூப்பரான டைம் நெகட்டிவாக பப்ளிசிட்டி ஆகும் ஆனால் பப்ளிசிட்டி ஆனால் போதும் நீங்கள் நினச்சிங்கன்னா மிதுன ராசியில் இருக்கவங்க இந்த டைமில் நெகட்டிவ் ஆகி ஒரே நைட்டில் ஒபாமான்னு சொல்கிறோம்ல செம வைரல் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது ஆனால் நெகட்டிவாக பப்ளிசிட்டி ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு ஆறு எல்லாம் பார்க்கறாரு அதனால அதையும் பார்த்துக்கணும் ஆனால் காசு பணம் நிறைய வரும் நிறைய விருதுகள் வாங்குறது நிறைய வெளிநாடு பயணம் போகிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு உத்தியோக ரீதியாக வெளி தொழில் ரீதியாக வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு பத்தாம் இடத்த குரு பார்க்குது இது ஒரு நல்ல அமைப்பு உங்களுடைய தொழிலாக இருந்தாலும் சரி அது கலைத்துறையாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி நல்லா டெவலப் பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு அமைப்பு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் லஞ்ச லவணிகளை ஈடுபடாதீங்க அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் விரும்பாத இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறதுனால பேர் கெட்ட பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் அமைதியாக இருக்கணும் ஆனால் நீங்கள் மீடியா முன்னாடி பேசும்போது மற்ற மக்களிடையே பேசும்போது நிதானத்தோடு பேசுனீங்க அப்படின்னா பரவாயில்லையாக இருக்கும் இல்லைனா உங்களை அறியாமே ஏன்னா ரெ இதில் வந்து என்னென்னா குரு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கனால உங்களை அறியாமே வாக்குஸ்தான சனியும் பார்க்கறதுனால தேவையில்லாமல் பேசிட்டீங்க அப்படின்னா அது ஒரு நெகட்டிவா போயிடும் அப்புறம் கட்சி தலைமையிடத்துல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு கண்டனம் தெரிவிப்பாங்க ஏதாவது ஒரு இருந்து உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க இந்த மாதிரி விஷயங்களா நடந்துடும் அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுக்கு வில்வத்தால அர்ச்சனை பண்ணுங்க அரசியல் சார்ந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்க முடியும் பொதுவாகவே மிதுன ராசிக்கு வந்து பொருளாதார ரீதியாகவும் கடன் ரீதியாகவும் உங்களுக்கு ஓரளவு நல்லா இருக்கு கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும் அதே மாதிரி சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது உறுதியாக உண்டு அதே நேரத்தில் ஹெல்த் சம்மந்தப்பட்ட இஷ்யூக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் சர்ஜரியோ அல்லது விபத்தோ இந்த மாதிரி ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது இதிலெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தாலும் போதுமானது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்